வணக்கம் நண்பர்களே, என் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் நாம் வார வாரம் பார்த்துட்டு இருக்கிற திருமந்திரத்தை அடிப்படையாக கொண்டு வெளிவரும் கதையில் அடுத்து வருவது கலங்கரை ஓளி, மாயையின் திரை மறைந்த போது. தமிழகத்தின் ஒரு கடற்கரை கிராமத்தில் ஒரு மீனவரும் ஒரு வணிகரும் எதிர்கொண்ட அசாதாரண அனுபவத்தை பற்றி தான் இந்த ஆழமான கதை சொல்லப்போகுது. செந்தில் மற்றும் கோபியின் வாழ்க்கை எவ்வாறு ஒரே புயலில் மாறுச்சு என்பதை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இதோ நம் கதை ஆரம்பமாகிறது. தமிழகத்தின் ஒரு கடற்கரை கிராமத்தில் 100 வருஷத்துக்கு முன்னால் ரெண்டு வாழ்க்கைகள் ஒன்றிணைந்த கதை தான் இது. செந்தில் என்ற மீனவரும் கோபி என்ற வணிகரும் ஒரே நாளில் ஒரே கடலில் வெவ்வேறு படகுகளில் கிளம்புனாங்க. செந்திலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 வருஷத்துக்கு மேலே கடலை பற்றின ஒவ்வொரு இதுவுமே தெரிஞ்சவர். ஏன்னா அவர் ஒரு மீனவர். கோபி வந்து பார்த்திங்கன்னா பொருள் தேடி வெவ்வேறு துறைமுகங்களுக்கு அடிக்கடி பயணிப்பவர். இருவருக்கும் வெவ்வேறு தேடல்கள். ஆனால் விதி வந்து பார்த்திங்கன்னா ஒரே விதியாக அவர்களுக்காக காத்திருந்துச்சு. அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா வானம் நல்லா தெளிவாக இருந்துச்சு. செந்தில் திருமந்திரத்தின் பாடல் வரிகளை மெதுவாக முணுமுணுத்து கொண்டே அவருடைய சின்ன படகை நடத்தினாப்புல. அறிவும் புலனுடனே நான்றதுவாகி நெறி அறியாது உற்ற நீராழம் போல அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரனாவே. இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் பாட்டம் சொன்ன வரிகளை வந்து அப்படியே அவரும் அப்பப்போ முணுமுணுத்துக்கிட்டே இருப்பார். அதே நேரத்தில் கோபி அவருடைய பெரிய மரக்கலத்தில் 3 பணியாட்களுடன் துறைமுகத்தை விட்டு புறப்பட்டார். அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் வியாபாரத்திலும் லாபத்திலையுமே இருந்துச்சு. நண்பகல் நெருங்கும்போது வானம் ஒரே இருண்டுச்சு. ஒரு பெரும் புயல் கடல் ஆவேசமாக எழுந்தது. செந்திலின் படகு அலைகளில் சிக்கி ஆடியது. கோபியின் மரக்கலமும் காற்றுல சிக்கி சுத்திச்சு. நிமிஷத்துல அவர்களுக்கு எதிரே தெரியும் தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே இருந்தது. திசைகள் மறைந்தன, இருள் சூழ்ந்தது. எனது கண்ணுக்கு தெரிவது உண்மையா? காதலுக்கு கேட்பது நிஜமா? உடல் உணர்வது யதார்த்தமா? செந்தில் தனக்குள்ளேயே முணுமுணுத்துட்டாப்ல. அவரது ஐம்புலன்களும் பார்வை, கேள்வி, தொடுதல், உணர்தல், சுவைத்தல் எல்லாமே அவனை வந்து குழப்பத்தில் ஆழ்த்துச்சு. கோபிக்கும் அதே நிலை தான். அவருடைய பணியாட்கள் வந்து அச்சத்தில் அவருடைய மரக்கலத்தில் ஒரு மூலையில் போய் எல்லாம் ஒளிஞ்சிட்டாங்க. பயத்தில் நடுங்கினாங்க. இருவருக்கும் கடலின் ஆழத்தில் அவங்க வழி தெரியாமல் அலைஞ்சன. செந்தில் தனது 40 ஆண்டு அனுபவத்தை நம்பி தீர்வு தேடினான். கோபி தனது செல்வத்தையும் அதிகாரத்தையும் நினைத்து கடவுளை வேண்டினான். ஆனால் இருவருக்கும் ஒரே விதமான உண்மைதான் புலப்பட்டது. அவர்களின் சிற்றறிவு இந்த பேரிடரின் முன் வெறும் மணல் வீடு போல உடைந்து விழுந்தது. இரவு ஆழமடைந்தது. செந்தில் தனது படகில் தனியாக களைப்பால் சோர்ந்து மரணத்திற்காக காத்திருந்தான்.
அப்போது அவர் ஒரு கட்டத்துக்கு மேல் போராடுவதை நிறுத்தினார். நான் எனது அறிவையும் எனது புலன்களையும் ஏன் நான் நான் என்பதையே துறக்கிறேன். நான் வாழ்ந்தால் வாழ்கிறேன், இறந்தால் இறக்கிறேன் என்று முடிவு செய்தான். அதே நேரத்தில் கோபி தன் மரக்கலத்தில் அழுது கொண்டிருந்த தன் பணியாட்களை பார்த்து, எல்லாரும் அமைதியா இருங்க, நமக்கு தெரிந்து நாம் இந்த சுழல்ல இருந்து தப்பிக்க முடியாது. நாம் நம்மளை விட்டு ஏன் நான் மட்டும்னு யோசிப்பதை விட்டுட்டு எல்லாரும் பரம்பொருள் ஒன்றுதான் என்ற இறைவனை சரணடைவோம் என்றான். அவனுக்கே ஒரு புரியாத விதத்துல அவர் தன்னையே அறியாம இதை சொன்னாப்ப. இந்த சரணடைதல் தருணத்துல இரு கப்பல்களிலும் ஒரே நேரத்துல ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. தொலைவில் ஒரு ஒளி தோன்றியது. முதலில் மங்கலாக, பின்னர் வலுவாக. செந்திலுக்கு அது கலங்கரை விளக்கம் போல தோன்றுச்சு. ஆனா கோபிக்கு ஒரு மலை உச்சியில தெரிகிற ஜோதி போல இருந்தது. அந்த ஒளியின் நடுவே ஒரு உருவம் தோன்றியது. செந்திலுக்கும் கோபிக்கும் அது மிகவும் பிரகாசமான தெய்வீக ஒளி போல காட்சி தந்தது. உருவம் இருவரையும் நோக்கி வந்தது. இருவரின் படகுகளையும் ஒரே நேரத்தில் அணுகியது. இருவரும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி கேட்டனர், நீங்கள் யார்? அந்த உருவம் புன்னகைத்தது. நான் உங்கள் சதாசிவன் குருபரன். நான் உங்களுக்கு லட்சியத்தை காட்டுபவன். நீங்கள் ரெண்டு பேரும் கடலின் ஆழத்தில் உங்களின் புலன்களின் சுழற்சியில் சிக்கி புலம்பி நிற்கிறீர்கள். உங்களின் சிற்றறிவு உங்களை கைவிட்டது. ஆனால் உங்களுக்குள் அந்த பேரறிவு உங்களை வழிகாட்டுகிறது என்றது அந்த உருவம். உருவம் அவர்களுக்கு ஒரு மந்திரத்தை, பின்வரும் பொருள்படும் மந்திரத்தை உபதேசித்தது. நீ உனது ஐம்புலன்களின் கட்டுப்பாட்டை விட்டு உனது உண்மையான சுயத்தை அறிய வேண்டும். இருவரும் அந்த உபதேசத்துக்குட்பட்ட மந்திரத்தை ஜபித்தனர், ஜபிக்க ஆரம்பித்தனர். ஒவ்வொரு உச்சரிப்பிலும் அவர்களின் புலன்களின் கட்டுப்பாடு குறைந்தது. தங்களது அகம் தெளிவடைந்தது. அப்போது அந்த உருவம் அவர்களின் படகுகளை ஒன்றோடு ஒன்று இணைத்தது. செந்திலும் கோபியும் ஒருவரை ஒருவர் பார்த்து வியப்படைந்தனர். உங்கள் இருவருக்குள்ளும் ஒரே ஆத்மாதான் இருக்கிறது என்றது அந்த உருவம். உங்கள் வெளிப்புற வேறுபாடுகள் உங்கள் சிற்றறிவின் மாயை மட்டுமே. உங்கள் இருவருக்குள்ளும் இருப்பது ஒரே பேரறிவுதான். அதை நீங்கள் அடைய உங்களின் சிற்றறிவிலிருந்து உருவாகும் நான் என்ற அகங்காரத்தை அழிக்க வேண்டும். காலை வந்தது, புயல் அமைதியானது, கடல் சாந்தமடைந்தது. செந்திலும் கோபியும் அவர்களது படகுகளுடன் கரையை அடைந்தனர். அவர்கள் கரையை அடைந்த போது கிராமவாசிகள் அவர்களை வரவேற்றனர். ஆனால் அந்த மர்மமான உருவம் மறைந்திருந்தது. செந்திலும் கோபியும் கலங்கரை விளக்கத்திற்கு சென்றனர். அங்கு பழைய காவலாளி அவர்களை பார்த்து, நேற்று இரவு கலங்கரை விளக்கம் ஒளிந்ததா என்று கேட்டார். ஆம், அது ஒளிந்தது. ஆனால் அது வெளிப்புறமாக அல்ல, எங்கள் உள்ளத்தின் ஒளியாக என்றனர் இருவரும் ஒரே குரலில். அன்று முதல் செந்திலும் கோபியும் கிராமத்திற்கு ஆன்மீக குருக்களாக மாறினர். அவர்கள் மக்களுக்கு திருமந்திரத்தின் பாடல் வரிகளை விளக்கினர். அந்த உருவம் சொல்லிய மந்திரமே அந்த திருமந்திரத்தின் பாடல் வரிகள் தான். அறிவும் புலனுடனே நான்றதுவாகி. நமது அறிவு புலன்களுடன் சேர்ந்து நான் என்ற அகந்தையாக மாறுகிறது. நெறியறியாது உற்ற நீராழம் போல, வழியறியாமல் ஆழ்கடலில் மூழ்குவது போல, அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல, சிற்றறிவு பேரறிவில் கரைவது போல. குறியறிவிப்பான் குருபரனாவே. லட்சியத்தை காட்டுபவன் நமது சதாசிவன் ஆகும். அவர்கள் மக்களுக்கு கற்பித்தார்கள், நமது புலன்கள் நம்மை ஏமாற்றுகின்றன.
அவை நம்மை நாம் என்ற அகந்தையில் சிக்க வைக்கின்றன. இந்த நான் என்ற அகந்தை நம்மை வழி தெரியாமல் கடலை தொலைந்து நிற்க வைக்கிறது. ஆனால் நம்முள்ளே ஒரு பேரறிவு உறங்குகிறது. நமது சிற்றறிவு அந்த பேரறிவில் கரையும் போது நாம் பரமாத்மாவை அடைகிறோம். இந்த பாதையை காட்டுபவர் நமது சதாசிவனே. நாட்கள் கடந்தன, வருடங்கள் உண்டன. செந்திலும் கோபியும் கிராமத்தில் ஆன்மீக ஒளியை பரப்பினர். அவர்கள் புயல் நாளில் கண்ட அனுபவம் அவர்கள் கிராம மக்களுக்கு ஒரு கதையாக மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை பாடமாக மாறியது. அவர்கள் மீனவர்களுக்குள்ளும் வணிகர்களுக்குள்ளும் அனைத்து மக்களுக்கும் ஒரே உண்மையை சொன்னார்கள். உங்கள் ஐம்புலன்களும் உங்கள் அகந்தையும் உங்களை ஏமாற்றும் போது உங்களுக்குள் இருக்கும் பேரறிவை நாடுங்கள். அதை காண குருவின் வழிகாட்டுதல் தேவை. ஆனால் உண்மையான குரு வெளியே இல்லை, உங்களுக்குள்ளேயே இருக்கிறார். அகம் பிரம்மாஸ்மி. அந்த குருவை காண உங்கள் அகந்தையை கரைக்க வேண்டும். அறிவும் புலனுடனே நான்றதுவாகி நெறியறியாது உற்ற நீராலம் போல, அறிவு அறிவுள்ளே அழிந்தது போல குறியறிவிப்பான் குருபரன் ஆவே. திருமந்திரம் சொல்லும் உண்மையும் அதுதான். செந்திலும் கோபியும் கண்டுகொண்ட உண்மை, சில நேரங்களில் நாம் உண்மையிலேயே நம்மை வழிநடத்துவதை கண்டறிய நம்மை முழுமையாக இழக்க வேண்டும். மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வாரம் இதே போன்று திருமந்திரத்தை அடிப்படையாக கொண்ட மற்றொரு வீடியோவை எதிர்பார்க்கலாம். நன்றி.